ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் 3363, வருஷம் 1904 மே மாதம். பாடத்தின் தலைப்பு கடைசி ராபோஜனம். வசனம் மத்தேயு 26ஆம் அதிகாரம் 17 முதல் 30 வசனம் வரை. பரிசுத்த நகரத்தில் பஸ்கா போஜனத்தை இயேசுவும் மற்றும் அப்போஸ்தலர்களும் புசிக்கத்தக்கதாகவும் இயேசு தம்முடைய சீசர்களுக்கு முன்னறிவித்த பிரகாரமாய் தம்முடைய சத்துருக்களின் கரங்களில் பாடுபடத்தக்கதாகவும் ஜனங்களுடைய பாவத்திற்கான பாவ நிவாரண பலியை தாம் நிறைவேற்றத்தக்கதாகவும் எருசலேமுக்கு அருகாமையில் உள்ள பெத்தானியாவுக்கு இயேசுவும் அப்போஸ்தலர்களும் வந்தார்கள். தாம் சிலுவையில் அறையப்படுவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னரே அவர் பெத்தானியாவுக்கு வந்தார். அடுத்த நாளில் ராபோஜனத்தின் வேளையில் மரியாள் அவரை அபிஷேகித்தாள். இதற்கு அடுத்த நாளில் அவர் எருசலேமுக்கு கழுதையின் மீது ஏறி வந்தார். அவர் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர் பட்டணத்துக்காக கண்ணீர் விட்டழுது, உங்கள் வீடு உங்களுக்காக பாழாக்கி விடப்படும் என்று கூறினார். இதற்கு அடுத்த நாளில் அவர் ஆலயத்திற்கு வந்து கயிற்றிலான் ஆன சவுக்கை கொண்டு காசுக்காரர்களை துரத்தினார். இதற்கு அடுத்த நாளில் அவர் தம்மை உலகத்திற்கான ஒளி என அறிவித்து தம்முடைய பொது விடத்திலான கடைசி போதனையை ஆலயத்தில் பண்ணினார். ஒவ்வொரு நாள் இரவும் லாசரு, மார்த்தாள் மற்றும் மரியாளின் வீட்டுக்கு அவர் திரும்பினதாக தெரிகின்றது. இவ்விடத்திற்கு அருகாமையில் உள்ள இடங்களில் எப்போதெல்லாம் இயேசுவும் அப்போஸ்தலர்களும் காணப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் லாசரு மற்றும் மார்த்தாள் மற்றும் மரியாளின் வீடே அவர்களுக்கான வீடாக இருந்தது. இதற்கு அடுத்த நாளாகிய புதன்கிழமை அன்று கர்த்தர் பெத்தானியாவிலே ஓய்ந்திருந்தார். மற்றும் வியாழக்கிழமை அன்று அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட அதே இரவில் அவரும் அவருடைய 12 அப்போஸ்தலர்களும் புசிக்கத்தக்கதாக பஸ்காவை ஆயத்தம் பண்ணும்படிக்கு தம்முடைய சீஷர்களில் 2 பேரை அனுப்பி வைத்தார். பஸ்கா பண்டிகையானது ஒரு வாரம் அளவுக்கு நீடிக்கக்கூடியது மற்றும் அது யூதர்களுடைய ஒழுங்கின்படி கை கொள்ளப்படும் மிக முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். அந்த வாரத்தில் கர்த்தருடைய ஜனங்களுடைய புளிப்பற்ற தன்மை, பரிசுத்தம் மற்றும் தூய்மை குறிப்பாய் தெரிவிக்கத்தக்கதாக பாவத்துக்கு நிழலாயிருந்த புளிப்பானது அனைத்து உணவுகளிலும் ஜாக்கிரதையாக தவிர்க்கப்பட்டு ஒவ்வொரு வீடுகளிலும் அளிக்கப்படுகின்றது. மாம்சீக இஸ்ரேலர்கள் நிழலில் ஆவிக்குரிய இஸ்ரேலருக்கு அடையாளமாக இருக்கின்றனர். முழு வாரமும் சந்தோஷத்தின் பண்டிகையாக இருந்தது. காரணம், தேவன் இஸ்ரேலை எகிப்தின் அடிமைத்தனத்தினின்று விடுவித்தார். பண்டிகை வாரமானது யூதருடைய முதலாம் மாதத்தின் 15ஆம் தேதியன்று ஆரம்பிக்கின்றது. ஆனால் அதற்கு முந்தின நாளாகிய 14ஆம் தேதியன்று ஆட்டுக்குட்டி கொல்லப்பட்டு அதன் இரத்தம் வீட்டின் நிலைக்கால்களின் மீது தெளிக்கப்படுகின்றது. இது இரத்தத்தின் கீழ் காணப்பட்டு இஸ்ரேலர்களின் முதற்பேரானவர்களை கர்த்தர் தப்புவித்து எகிப்தியரின் முதற்பேரானவர்களை சங்கரித்து போட்டு இவ்விதமாக எகிப்தியர்கள் கர்த்தருடைய ஜனங்களை போக சம்மதித்ததாகிய எகிப்தில் இரவு வேளையில் நடந்திட்ட விஷயங்களை நினைவு கூறுவதாக செய்யப்பட்டது. பஸ்கா பண்டிகை வாரம் ஆரம்பிப்பதற்குரிய முந்தின நாள் இரவில் இந்த நினைவு கூறுதலின் ஆட்டுக்குட்டியை புசிப்பதற்கான ஆயத்தங்களை செய்யும்படிக்கு தம்முடைய சீசர்களை கர்த்தர் அனுப்பி வைத்தார். ஆயத்தம் பண்ணும் வேலைக்கு என பேதுருவும் யோவானும் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் என லூக்கா அவர்கள் நமக்கு தெரிவித்துள்ளார். மேலும் தண்ணீர் குடத்தை யார் கொண்டு செல்கின்றாரோ அவருடைய வீட்டில் தான் விருந்து ஏற்பாடு பண்ண வேண்டும் என்று அவர்கள் அறிந்து கொள்ளலாம் என்று கர்த்தர் தெரிவித்ததாக மாற்கு அவர்கள் நமக்கு தெரிவித்துள்ளார். மாற்குவினுடைய தாயாகிய மரியாளுக்கு சொந்தமானதுதான் அந்த வீடு என்றும் அப்பொழுது பயன்படுத்தப்பட்ட மேல் வீட்டறைதான் பிற்பாடு அப்போஸ்தலர்கள் ஒன்று கூடின இடம் என்றும் அவர்கள் மீது பெந்தெகோஸ்தே நாளின் ஆசீர்வாதம் பொழிந்த இடம் என்றும் சிலரால் அனுமானிக்கப்படுகின்றது. பேதுரு சிறையிலிருந்து விடுவிக்கப்படும்படிக்கு ஜெபம் பண்ணுவதற்கான அநேகர் ஒன்று கூடியதும் இந்த மரியாளின் வீட்டில்தானா என்பது நமக்கு தெரியவில்லை. அது பெரிய மேல் வீட்டறையாகும் மற்றும் அது ஏற்கனவே உணவு உட்கொள்வதற்குரிய மஞ்சத்தினால் ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. கர்த்தரை கைது செய்யும்படிக்கு நாடுகின்றவர்கள் சார்பில் எவ்விதத்திலும் பஸ்கா அனுசரிப்பும் யோவான் 14:17 வசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள நமது கர்த்தர் பிற்பாடு கொடுத்ததான சொற்பொழிவும் குறுக்கிடப்படாதபடிக்கு இயேசுவும் சீசர்கள் அனைவரும் ஒன்று கூடுவது வரையிலும் பஸ்கா அனுசரிக்கப்படுகின்ற இடம் பற்றின தகவல் யூதாசுக்கு தெரியாத வண்ணம் இயேசு இப்படியாக மறைமுகமாக மேல்வீட்டறையை குறித்து கூறினார் என்று அனுமானிக்கப்படுகின்றது. ஆட்டுக்குட்டியை ஏற்பாடு பண்ணுதல், புளிப்பில்லா அப்பங்கள், கசப்பான கீரைகள், திராட்சை ரசம் ஆகியவற்றிற்கு ஏற்பாடு பண்ணுதல் எனும் விதத்தில்தான் பேதுருவும் யோவானும் பஸ்காவிற்காக ஆயத்தம் பண்ணினார்கள். சாயங்காலத்தில் ஏற்ற வேளையில் அனுசரிப்புக்காக அனைவரும் ஒன்று கூடினார்கள். தாழ்மையான ஒரு பாடம். இவ்வேளையில் அப்போஸ்தலர்கள் மத்தியில் வாக்குவாதம் எழும்பினதாக லூக்காவும் யோவானும் பதிவு செய்துள்ளனர். லூக்கா 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் 30ஆம் வசனம் வரை மற்றும் யோவான் 13ஆம் அதிகாரம். அப்போஸ்தலர்கள் முற்றும் முழுமையாய் சுயநலத்தினாலும் பேராசையினாலும் தூண்டப்பட்டிருந்தார்கள் என்று நாம் எண்ணிவிடக்கூடாது. கர்த்தராகிய ஆண்டவர் மீதான அவர்களுடைய அன்பின் நிமித்தமே அவருக்கு அருகாமையில் இருக்கும் ஸ்தானத்தை அடைய வேண்டும் என்று அவர்களுக்குள் வாக்குவாதம் காணப்பட்டது என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய ஜீவியம் முழுவதுமாக நினைவில் காணப்படக்கூடிய மிகுந்த அருமையான செய்தியை கொடுக்க கர்த்தர் முற்பட்டார். அவர்கள் புழுதி நிறைந்த சாலையில் பிரயாணம் பண்ணி நண்பகல் வேளையில் வந்தடைந்தார்கள். மற்றும் அவர்கள் செல்வந்தர்களாய் இராதபடியினால் அவர்களை வரவேற்பதற்கும் அவர்களது பாதங்களை கழுவுவதற்கும் வேலைக்காரர்கள் அவர்களுக்கு இல்லை. மேலும் அவர்களுடைய பரஸ்பரமான சௌகரியத்துக்கென ஒருவருக்கொருவர் இதை பாதம் கழுவுதலை செய்வதை விட்டுவிட்டு பந்தியில் சிறப்பிற்குரிய ஸ்தானம் அடைவதற்கென ஒருவரோடொருவர் போராடி கொண்டிருந்தனர். யோவான் ஆண்டவருக்கு அருகாமையில் உட்காரும் மிகவும் விரும்பப்படும் ஸ்தானத்தை அடைந்திருந்தார். இதற்கு காரணம் யோவான் அவருக்கு உறவினனாகவும் இந்த விசேஷித்த விதத்தில் அன்பு கூர்ந்தவர்களில் ஒருவராகவும் இருந்ததினால் மாத்திரமல்லாமல் அப்போஸ்தலர்கள் மத்தியில் இவர் வயதில் சிறியவராகவும் இருந்ததினால் ஆகும். முற்காலங்களில் பழக்க வழக்கமானது அநேக விதங்களில் இன்றைய பழக்க வழக்கத்திலிருந்து வித்தியாசப்படுகின்றது. அவர்கள் உணவு உண்கையில் பந்தியை சுற்றி வளைந்துள்ள மஞ்சத்தில் ஒரு பக்கமாய் சாய்ந்து கிடப்பது வழக்கமாகும். அவர்கள் தங்களது இடது முழங்கையில் சாய்ந்து காணப்பட்டு வலது கையை கொண்டு உணவை வாய்க்கு எடுத்து செல்வர். ஆகவே அவர்களது தலைகள் ஒருவரோடொருவர் நெருங்கி காணப்படுகின்றது. ஆனால் அவர்களுடைய பாதங்களோ பின்னால் வெளியே நீட்டப்பட்ட நிலையில் காணப்படும். வாக்குவாதமானது அதன் போக்கிலேயே தொடரும்படி விடப்பட்டது. ராபோஜனம் ஆரம்பித்தது. இயேசு எழுந்து நின்று அவர்கள் ஒவ்வொருவரின் பாதங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கழுவ ஆரம்பித்தார். அவருடைய பாதங்களை கழுவ வேண்டும் என்றும் ஒவ்வொருவருடைய பாதங்களை கழுவ வேண்டும் என்றும் தங்களுக்குள் அவர்கள் எண்ணி கழுவி இருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக ஒவ்வொருவரும் தான் மற்றவர்களை காட்டிலும் தாழ்ந்தவனல்ல எனும் கருத்தை ஏற்படுத்துவதற்குரிய நோக்கத்தை கொண்டிருந்தனர். இப்படியாக ஆண்டவரால் அவர்களுக்கு செய்யப்பட்ட ஊழியமானது கடுமையான கடிந்து கொள்ளுதலாய் இருந்தது. கொஞ்சம் முன்பு கொடுக்கப்பட்டதான பாடத்தை, அதாவது அவர்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்ற பாடத்தை அவர்கள் எவ்வளவு சீக்கிரமாய் மறந்துவிட்டனர். இக்காரியத்தை விவரிப்பதற்குரிய வாய்ப்பு இங்கு நமது கர்த்தருக்கு கிடைத்தது. அவர்கள் அனைவருக்கும் அவர் ஊழியம் புரிந்திட விரும்பினார். மற்றும் ஆவிக்குரிய காரியங்கள் அனைத்திலும் அவர் அவர்களுக்கு ஊழியம் தொடர்ந்து புரிந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் அவரை அவர்கள் தங்களுடைய ஆண்டவர் என உண்மையில் கருதினார்கள். இப்பொழுதும் மிகவும் மதிப்பு குறைந்த ஊழியமும் அவர்களுக்கு புரிந்திட தாம் விரும்பும் அளவுக்கு தம்முடைய தாழ்மையை அவர்களுக்கு காட்டினார். எத்தனை விலைமதிப்புள்ள பாடம்! இதன் முக்கியத்துவம் கர்த்தருடைய உண்மையான பின்னடியார்கள் மத்தியில் இழந்து போகாமல் இருப்பதாக. ஆனால் இதுவும் கர்த்தருடைய ராபோஜனம் மற்றும் ஞானஸ்தானம் போன்று செய்யத்தக்கதாக முறைமை என அல்லது கட்டளை என இருக்கின்றது என சிலர் அனுமானிப்பதின் மூலமாக தவறிழைத்துள்ளனர். நம்முடைய புரிந்து கொள்ளுதலின்படி இந்த அடையாளத்தின் மூலமான பாடமும் அப்பாடமானது எந்த நேரத்திலும் எவ்விடத்திலும் நம் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும் என்ற காரியமும் தெரிவிப்பது என்னவெனில், எவ்வளவுதான் மதிப்பு குறைவான ஊழியமாக இருப்பினும் அதை பொருட்படுத்தாமல் அந்த பயனுள்ள ஊழியத்தை சகோதரருக்கு செய்ய நாம் நாடுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். மற்றும் இப்படியாக செய்யப்படும் போது அதை கர்த்தர் தமக்கே செய்ததாக கருதுகின்றார் என்பதும் ஆகும். அந்த மனுஷன் பிறவாதிருந்திருப்பான் ஆனால் அவனுக்கு நலமாயிருக்கும். அவர்கள் ராபோஜனத்தின் போது காணப்படுகையில் மிகவும் துக்கம் கொண்டவராக இயேசு தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட 12 பேரில் ஒருவன் தான் தம்மை காட்டிக் கொடுப்பான் என்றும் இப்படியாக தம்முடைய மரணத்துக்கு துணைக்கருவியாக ஆகப் போகிறான் என்றும் விவரித்தார். அதாவது இதே ராபோஜனத்தில், இதே அப்பத்தில், இதே சுடப்பட்ட ஆட்டுக்குட்டியின் மாம்சத்தில் தம்முடன் கூட புசிக்கிறவனும் தம்முடன் கூட தாளத்தில் கையிடுகிறவனே தம்மை காட்டிக் கொடுத்து தம்முடைய மரணத்துக்கு துணையாக போகிறான் என்றும் விவரித்தார். இவைகள் அனைத்தும் எழுதப்பட்டிருந்தாலும் தெய்வீக திட்டம் தொடர்பான எந்த காரியங்களிலும் எவ்விதமான மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் இப்படியாக தம்மை காட்டிக் கொடுத்து தம்முடைய மரணத்துக்கு துணையாயிருப்பது என்பது தோழமையில் மிகவும் பயங்கரமான பிளவை ஏற்படுத்துகின்றதாய் இருக்கும். அதாவது எண்ணுவதற்கே வேதனையானதாக இருக்கும் என்று சுட்டிக்காட்டினார். காட்டிக் கொடுக்கப்படாமலேயே அவர் அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதாய் இருந்தாலும் அல்லது முன்பின் தெரியாத நபர் மூலமாகவோ அல்லது ஒரு சீசன் வாயிலாகவோ அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதாய் இருந்தாலும் இது கர்த்தருடைய நோக்கம் மற்றும் அர்ப்பணிப்பை பொறுத்த மட்டில் அவருக்கு ஒன்றும் வித்தியாசமாக காணப்பட போவதில்லை. அதாவது இது தெய்வீக ஏற்பாட்டில் எவ்விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்த போவதில்லை. எனினும் அவரை காட்டிக் கொடுப்பவர் அவருடைய உயிர் நண்பனாகவும் சீசனாகவும் இருப்பதும் தான் மிகுந்த துக்கத்திற்கான காரணமாகும். அம்மனுஷன் பிறவாதிருந்தானால் அவனுக்கு நலமாயிருக்கும் என்ற வார்த்தைகள் நமக்கு தெரிவிப்பது என்னவெனில், கர்த்தருடைய கண்ணோட்டத்தின்படி யூதாஸ் அதிகளவிலான அறிவையும் மேலான காரியங்களுக்கான வாய்ப்புகளையும் ஏற்கனவே அனுபவித்துள்ள காரணத்தினால் அவருடைய கிரிகைக்கு அவரே பொறுப்பு வகிக்கின்றார் மற்றும் அவருக்கு எதிர்காலத்தில் எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்பதாகும். ஒருவேளை யூதாஸ் அவருடைய குண லட்சணத்தை சரி செய்வதற்கென இன்னும் ஒரு வாய்ப்பை அருளுவதற்குரிய ஏதேனும் காரணத்தை கர்த்தர் காண்பாரானால் அதற்கு நாம் நிச்சயமாய் மறுப்பு தெரிவிப்பதில்லை. ஆனால் அப்படியாக இன்னும் ஒரு வாய்ப்பு யூதாசுக்கு அருளப்படும் என்று எண்ணுவதற்கு நம்மால் எந்த வேத வாக்கியங்களின் அடிப்படையிலான காரணத்தையும் பார்க்க முடியவில்லை. நம்முடைய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கையில் கர்த்தருடன் தொடர்பு வைத்தவரும் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையின் கீழ் காணப்பட்டவரும் கர்த்தருடைய நாமத்தினால் பிசாசுகளை துரத்துவதற்கும் மற்றும் வியாதிகளை சொஸ்தப்படுத்துவதற்கும் அனுப்பப்பட்டவர்களில் ஒருவராகவும் அவருடைய பிரதிநிதியாகவும் அவருடைய வல்லமையை பயன்படுத்துபவராகவும் இருந்த யூதாஸ் மாபெரும் வெளிச்சத்திற்கும் அனுபவத்துக்கும் மற்றும் அறிவிற்கும் எதிராக பாவம் செய்தவராக காணப்படுகின்றார். யூதாசினுடைய முடிவு சோகமானதே. தற்கொலை பண்ணுகிற ஒவ்வொருவனும் தான் பிறவாமல் இருந்தால் நலமாயிருக்கும் என்பதை தற்கொலை பண்ணுவதன் மூலம் ஒப்புக்கொள்பவனாக இருக்கின்றான். கர்த்தாவே நானோ? மற்றொரு பதிவானது சீசர்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரை நோக்கி நானோ என்று கேட்டதாகவும் இறுதியில் யூதாசும் கேட்டார் என்று நமக்கு தெரிவிக்கின்றது. சீசர்கள் தங்களுக்கு இதில் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதில் நிச்சயமாய் இருந்தார்கள்.
மற்றும் தங்களுடைய குற்றமில்லா நிலைமையை கர்த்தர் உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்பினார்கள். 11 பேரும் இப்படியாக கர்த்தரிடத்தில் கேட்க அவர்களுடைய குற்றத்தை சுட்டிக்காட்டும் விதத்தில் கர்த்தர் விடை எதுவும் கொடுக்காமல் இருந்தது யூதாஸ் தான் அந்நபர் என்பதை தெரிவிப்பதாக இருந்தது. ஆண்டவரே, நானோ என்று யூதாசும் கேட்டதில் அவருடைய தைரியம் தெரிகின்றது. இதற்கு நீ சொன்னபடிதான் அல்லது நீதான் என்று இயேசு யூதாசுக்கு விடையளித்தார். கர்த்தருடைய குற்றம் சாட்டுதல் கடிந்துரை எத்தனை பெருந்தன்மையுடன் காணப்படுகின்றது. கர்த்தருடைய வார்த்தைகள் பயமுறுத்துகின்றதாகவும் பழித்துரைப்பதாகவும் கசப்பின் வெளிப்படுத்துதலாகவும் இராமல் மாறாக கவலை மற்றும் அனுதாபத்தின் வெளிப்படுத்துதலாக மாத்திரமே இருந்தது என்பது எத்தனை பாடமாய் நமக்கு உள்ளது. நம்முடைய சத்துருக்கள் மீது நாம் அனுதாபம் கொள்ள வேண்டுமே ஒழிய பகைக்க கூடாது. சபிக்காமல் நம்மால் முடிந்த மட்டும் நம்முடைய சத்துருக்களை ஆசீர்வதிக்க வேண்டும். பணத்துக்காகவோ அல்லது வேறு சுயநலமான காரியங்களுக்கென கர்த்தரையோ அல்லது அவரது சத்தியத்தையோ அல்லது அவரது சகோதரர்களை விற்று போடும் யூதாசுக்கு ஒத்த மனப்பான்மைக்கு எதிராக இயேசுவினுடைய சீசர்கள் அனைவரும் விழித்திருந்து ஜெபம் பண்ணுவது நல்லது. யூதாஸ் வகுப்பார் உண்டு என்பதை நாம் அறிந்து வைத்தவர்களாக நமது இருதயங்களை நாம் காத்து ஆண்டவரே நானோ என்று கேட்போமாக. யூதர்களுடைய நியாய பிரமாணத்தின்படியாக பஸ்கா ராபோஜனத்தை அவர்கள் புசித்துக் கொண்டிருக்கையில் அல்லது ராபோஜனம் புசித்து முடித்து அவர்கள் பந்தியில் இன்னமும் காணப்படுகையில் மீதமிருந்த அப்பத்தில் சிலவற்றை இயேசு எடுத்து அதை ஆசீர்வதித்து அதை பிட்டு தம்முடைய சீசர்களுக்கு கொடுத்து, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாய் இருக்கின்றது என்று கூறினார். உங்களுக்காக பிற்கப்படுகின்ற எனும் வார்த்தைகளை வேறொரு சுவிசேஷகர் பதிவு செய்துள்ளார். என்னுடைய சரீரமாய் இருக்கிறது மற்றும் என்னுடைய இரத்தமாய் இருக்கின்றது என்ற வார்த்தைகளின் காரணமாக எப்போதெல்லாம் நினைவு கூறுதலின் அப்பமும் ரசமும் படைக்கப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அப்பமும் ரசமும் கிறிஸ்துவின் நிஜமான சரீரமாகவும் அவருடைய நிஜமான இரத்தமாகவும் மாறும் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என கத்தோலிக்கர்களும் சில புராட்டஸ்டன்டினரும் கூறுகின்றனர். இது காரண காரியத்துக்கு உட்பட்டதல்ல என்றும் மிக உண்மையற்றது என்றும் நாம் கருத்து தெரிவிக்கின்றோம். அப்பமும் ரசமும் நமது கர்த்தருடைய சரீரத்துக்கும் இரத்தத்திற்கும் அடையாளமாக மாத்திரமே இருக்கின்றது. இது அடையாளமான வார்த்தைகள் என்பதற்கான நிரூபணமானது இவ்வார்த்தைகளை நமது கர்த்தர் பேசின அல்லது பயன்படுத்தின போது அவருடைய சரீரம் இன்னமும் பிற்கப்படவும் இல்லை, அவருடைய இரத்தம் இன்னமும் சிந்தப்படவும் இல்லை என்பதே ஆகும். ஆகவே அப்பமும் ரசமும் அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் அடையாளப்படுத்துவதற்கென பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் என்ற அர்த்தத்தில் அல்லாமல் வேறு ஏதாகிலும் விதத்தில் எடுத்துக்கொள்ளப்படுமாயின் அப்பொழுது உண்மை திரித்து கூறப்பட்டதாக பொய்யுரைத்ததாக ஆகிவிடும்.
சொந்தமாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் கர்த்தராலோ அவரது பின்னடியார்களாலோ பொய்யுரைக்கப்பட்டதாக நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
நமது கர்த்தரினால் விவரிக்கப்பட்டுள்ள அப்பமானது வானத்திலிருந்து வந்த அப்பத்தை, அதாவது உலகத்தின் பாவத்திற்காக அவரால் பலி செலுத்தப்பட்ட அவருடைய மாம்சத்தை அடையாளப்படுத்துகின்றது. இதை புசிக்கும்படிக்கு தம்முடைய பின்னடியார்கள் அனைவரையும் அழைக்கின்றார். மேலும் அவருடைய சரீரம் பிற்கப்படுவதன் மூலமாக கிடைக்கப்பெற்ற ஆசீர்வாதங்களையும் இரக்கத்தையும் கிருபையையும் நாம் நமக்கென சொந்தமாக்கிக் கொள்ளும் போது அவருடைய மாம்சத்தை புசிக்கின்றவர்களாய் இருப்போம். இப்படியாக பாவங்களுக்கான மன்னிப்பையும் பிதாவுடன் ஒப்புரவாகுதலையும் பெற்றுத்தந்த பலியினுடைய நன்மைகளை நாம் நமக்கென புது உடன்படிக்கையின் இரத்தம். இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகின்ற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கின்றது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இது என்னுடைய இரத்தத்தை அடையாளப்படுத்துகின்றது. இது எப்பொழுது உங்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த பின்னடியார்கள் அனைவருக்கும் என்னுடைய இரத்தத்தை அடையாளப்படுத்துகின்றதாய் இருக்கும். மேலும் இது இப்படியான தருணங்களில் எல்லாம் என்னுடைய மரணத்தையும் தேவனுக்கும் மற்றும் மனுஷனுக்கும் இடையிலான மாபெரும் மத்தியஸ்தராகிய என்னாலேயே தேவனுக்கும் பாவிகளுக்கும் இடையிலே முத்தரிக்கப்பட்ட உடன்படிக்கையையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவதாக இருக்கும் என்ற விதத்தில் இயேசு கூறினார். கிறிஸ்துவின் இரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டுள்ள புது உடன்படிக்கையானது பழைய ஏற்பாட்டில் எங்கும் மற்றும் எபிரேயர்களுக்கு அப்போஸ்தலர் எழுதியுள்ள நிரூபத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை மற்றும் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் மற்றும் 12ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இந்த புது உடன்படிக்கையானது நியாயப்பிரமாண உடன்படிக்கை தள்ளி வைத்து விட்டது. மோசேயை மத்தியஸ்தராக கொண்டிருந்த நியாயப்பிரமாண உடன்படிக்கையானது யாரெல்லாம் நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளை எல்லாம் கை கொள்வார்களோ அவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வார்கள் என தெரிவித்தது. ஆனால் புது உடன்படிக்கையானது இரக்கத்தை காட்டுகின்றது மற்றும் புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் ஜனங்களின் சார்பிலான தம்முடைய மரணத்தின் மூலமாக மனுக்குலத்தையும் படிப்படியாக சீரிழந்த நிலையிலிருந்த உண்மையான மற்றும் நேர்மையான இருதயத்தின் நல்ல வாஞ்சைகள் அனைத்தையும் அவர்கள் பூரணமாய் செய்யத்தக்கதான நிலைக்கு உயர்த்தி விடுவார். இந்த அப்பம் மற்றும் பாத்திரத்துக்கு இன்னும் ஆழமான அர்த்தம் இருப்பதை அப்போஸ்தலர் பவுல் நமக்கு காட்டுகின்றார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்பதை பற்றின தெளிவான புரிந்து கொள்ளுதலை பெற்றிருந்தவர் அப்போஸ்தலர் பவுலே ஆவார். அதாவது நாம் கிறிஸ்துவின் சரீரத்தினுடைய அங்கமாய் இருக்கின்றோம் என்றும் இப்பொழுது அவருடைய பாடுகளில் பங்காளிகளாக இருக்கிறோம் என்றும், ஒருவேளை உண்மையுள்ளவர்களாக இருப்போமானால் அவருடைய மகிமையின் சரீரத்தினுடைய அங்கங்களாகவும் அவருடைய மகிமையில் பங்கடைகின்றவர்களாகவும் இருப்போம் என்றும் உள்ள ரகசியத்தை குறித்த தெளிவான புரிந்து கொள்ளுதலை அப்போஸ்தலர் பவுலே பெற்றிருந்தார். இக்கண்ணோட்டத்தின்படி பார்க்கையில் அப்போஸ்தலர் விவரித்துள்ள பிரகாரமாக பிற்கப்பட்ட அப்பம் என்பது கர்த்தர் இயேசு தனிப்பட்ட விதத்தில் பிற்கப்படுவதை மாத்திரம் குறிக்காமல் இந்த சுவிசேஷ யுகம் முழுவதும் உள்ள அவருடைய மறைப்பொருளாய் இருக்கும் அங்கங்கள் பிற்கப்படுவதையும் குறிக்கின்றதா இருக்கின்றது. மற்றும் பாத்திரத்தில் பானம் பண்ணுவது என்பது அவர் மனுக்குலத்தின் சார்பாக புது உடன்படிக்கை முத்திரை பண்ணத்தக்கதாக அவர் மரணத்தில் பங்கடைவதை மாத்திரம் உள்ளடக்கவில்லை. இன்னுமாக பாத்திரத்தில் அவரோட கூட நாம் பங்கடையத்தக்கதாக நீங்கள் எல்லாரும் இதிலே பானம் பண்ணுங்கள் என்ற அவரது அழைப்பானது தற்காலத்தில் அவரோட கூட உபத்திரவப்படுவதிலும் மரிப்பதிலும் நாம் பங்கடையலாம் என்பதையும் 1000 வருட யுகத்தின் போது புது உடன்படிக்கைக்கான சூழ்நிலைகளை ஆரம்பித்து வைப்பதிலும் நாம் பங்கடையலாம் என்பதையும் குறிக்கின்றதா இருக்கின்றது. இக்கருத்து எத்தனை பிரம்மாண்டமாகவும் எத்தனை ஆழமாகவும் எத்தனை பரந்த மனப்பான்மையுடனும் காணப்படுகின்றது. கிறிஸ்துவின் பாடுகளில் குறைவானதை நிறைவேற்றுவதற்கு நாம் அனுமதிக்கப்படுவதும் எதிர்காலத்தில் அவருடைய மகிமையில் பங்கடைவதற்கு எதிர்நோக்குவதும் எத்தனை அருமையான சிலாக்கியமாகும். இக்கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்தானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்ற சீசர்களுக்கான அவருடைய வார்த்தையிலுள்ள முக்கியத்துவத்தை நம்மால் காண முடிகின்றது. மத்தேயு 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். இப்படி பங்கு கொள்வதற்கென அழைக்கப்படுவதற்கு அனைவரும் பாத்திரமாய் இராதது போல அழைக்கப்பட்டவர்களில் அனைவரும் கூட இப்படி பங்கு கொள்வதற்குரிய சிலாக்கியத்தை மகிழ்ச்சியுடனும் நன்றியுடனும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். நம்மில் ஒவ்வொருவரும் உறுதியுடன் யாக்கோபையும் யோவானையும் போன்று கர்த்தரிடம் கர்த்தாவே கூடும், நாங்கள் விருப்பத்துடன் இருக்கின்றோம் என்றும் உம்முடைய உதவியினால் நாங்கள் ஜெயம் கொண்டவர்களாகவும் முற்றிலும் ஜெயம் கொண்டவர்களாகவும் வருவோம் என்றும் சொல்வோமாக. புதிய திராட்சை ரசம், ராஜ்யத்தின் சந்தோஷங்கள். நமது கர்த்தர் ராஜ்யத்தில் நவமானதாய் பானம் பண்ணுவது வரையிலும் தாம் திராட்சரசம் பருகுவதில்லை என்று கூறினார். இதன் அர்த்தம் கர்த்தர் அவர்களுடன் ராஜ்யத்தில் புதிய அல்லது புளிக்காத ரசத்தை பானம் பண்ணுவார் என்பதாக இராமல், மாறாக ராஜ்யம் வருவது வரையிலும் திராட்சரசம் அடையாளப்படுத்தும் நவமான அல்லது நிஜமான காரியங்கள் நிறைவடைவதில்லை என்பதே ஆகும். ராஜ்யம் வரும்போது தற்காலத்தின் அனைத்து உபத்திரவங்களும் சோதனைகளும் கடந்து போய்விடும் மற்றும் திராட்சை ஆலையின் மிதிக்கப்படுதலும் ரசம் உருவாக்குதலும் அனைத்தும் முடிந்துவிடும். மற்றும் திராட்சை ரசம் சந்தோஷத்திற்குரியதாகவும் மகிழ்ச்சிக்குரியதாகவும் காணப்பட்டு கற்பனை செய்து பார்ப்பதற்கு அப்பாற்பட்ட சந்தோஷங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை அடையாளப்படுத்துகின்றதா இருக்கும். மற்றும் இந்த சந்தோஷமானது தற்காலத்தில் நம்முடைய மீட்பருடன் அவருடைய பாடுகளிலும் பின்வரும் மகிமைகளிலும் உண்மையாய் ஐக்கியம் கொண்டிருந்தவர்கள் அனைவரின் பங்காக இருக்கும். ராஜ்யத்தின் காலம் இப்பொழுது சமீபத்துள்ளது.
அதாவது கர்த்தர் இவ்வார்த்தைகளை பேசின காலங்களை காட்டிலும் 1800 வருடங்கள் கடந்துள்ள இப்பொழுது மிகவும் சமீபத்துள்ளது. மற்றும் இதன் ஆரம்பத்திற்கான ஆதாரங்கள் அனைத்து திசைகளிலும் பெருகிக் கொண்டு வருகின்றது. அதை எதிர்பார்த்த வண்ணமாக நம்முடைய இருதயங்கள் கலிகூர்ந்திருக்க வேண்டும். மற்றும் தற்காலத்தில் துக்கத்தின், அவமானத்தின், பாடுகளின் பாத்திரத்தில் பானம் பண்ணுவதில் நாம் உண்மையாயிருந்து இவ்விதமாக நம்முடைய அன்பையும் நம்முடைய நேர்மையும் வெளிப்படுத்துவோமாக. இதற்கு பின்வரும் சம்பாஷணையாக யோவானால் 15 மற்றும் 16 மற்றும் 17 அதிகாரங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள காரியங்கள் கர்த்தருடைய ஜனங்கள் அநேகருக்கு பல நூற்றாண்டுகளாக ஆசீர்வாதமாய் இருந்து வருகின்றது. பின்னர் அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடி ஒலிவமலைக்கு கெத்செமனே தோட்டத்துக்கு போனார்கள். சீசர்கள் அனைவரின் மீதும் சோதனைகள் கடந்து வந்தது. ஒவ்வொரு நினைவு கூறுதலின் காலங்களிலும் கர்த்தருக்கான நம்முடைய வாக்குறுதியை அடையாளமாய் தெரிவிக்கும் ஒவ்வொரு முறையும் கர்த்தருடைய ஜனங்களுக்கு புதிய சோதனைகள், புதிய பரீட்சைகள், புதிய சலித்தெடுத்தல்கள் வருகின்றது. யாரால் நிலை நிற்க முடியும்? நம்முடைய இரட்சகராகிய நம்முடைய பஸ்கா ஆட்டுக்குட்டியை பற்றி கொண்டிருப்போமாக. மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டிருப்போமாக. உண்மையுள்ள வார்த்தைகளை பற்றி கொண்டிருப்போமாக. நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாக. ஆமீன். விடியல் துதிப்பாடல்கள் 108. தலைப்பு: இயேசு கூறுவதை நான் கேட்டேன். இந்த அருமையான பாடலானது முன்வைக்கும் தனிமையின் உணர்வுகள், வெறுமையின் உணர்வுகள், நிலைவரமான நண்பனின் அவசியம் என்ற உணர்வுகள் குறித்த அனுபவங்களானது கிட்டத்தட்ட ஒவ்வொரு மனித இருதயத்திலும் ஏதோ ஒரு தருணத்தில் கடந்து வருகின்றதாகவே இருக்கும். இவ்வனுபவங்கள் காணப்படுகையில் ஒருவேளை ஒருவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருந்திருப்பானானால் அவன் மனமானது இயல்பாகவே இயேசுவினிடத்துக்கு திரும்பிவிடும். ஆனால் அந்தோ பரிதாபம், இயேசுவிடம் வருவதோ அல்லது அவரது சீசர்கள் ஆகுவதோ என்னவென்று அறியாதவர்களாக அநேகர் காணப்படுகின்றனர். பெரும்பாலும் உச்சக்கட்டம் அடைவதற்கு முன்னதாகவும் மாபெரும் நிகழ்வுகள் நிறைவடைவதற்கு முன்னதாகவும் மன அழுத்தம் கடந்து போய் விடுகின்றது மற்றும் அந்நபர் மீண்டுமாக தனது பழைய சிந்திக்கும் முறைமைக்கும் செய்கைக்கும் திரும்பி விடுகின்றான். இயேசுவிடம் வருதல் என்பது நம்மை நமது விழுந்து போன பாவமான மரிக்கும் நிலைமை நின்று மீட்கத்தக்கதாக பரம பிதாவின் பிரதிநிதி என பரம பிதாவினால் நியமிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டதான மாபெரும் மற்றும் வல்லமையுள்ள இரட்சகர் என்று ஏற்றுக்கொள்வதை குறிக்கின்றதாயிருக்கும். இயேசுவிடம் வருகையில் நாம் முதலாவதாக எந்த நிபந்தனைகளின் கீழ் அவர் நம்மை ஏற்றுக்கொள்வார், நமக்கு பரிந்து பேசுபவர் ஆவார் மற்றும் பரமபிதாவின் குடும்பத்துக்குள் கொண்டு வருவார் என்பது பற்றி உறுதிப்படுத்திக் கொள்கின்றோம். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றுள்ள வார்த்தைகளை நாம் கேட்கின்றோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். சுயத்தை வெறுத்தல் எனும் முதலாம் படியானது தெய்வீக சித்தத்திற்கு முரணான நமது மனுஷீக சித்தத்தை கைவிட்டு விடுவதை குறிக்கின்றதா இருக்கும். கர்த்தருக்கே ஒழிய மற்றபடி வேற எவருக்கும் என்று நமது சித்தங்களை கையளிப்பதற்கு நாம் துணிந்திடக்கூடாது. சித்தம் என்பது நாம் பெற்றிருக்கிற மிகவும் விலையேற பெற்ற ஒன்றாகும். நமது சித்தத்தை நமது பூமிக்குரிய சிறந்த நண்பன் வசத்திலோ, பெற்றோர்கள் வசத்திலோ, கணவன் வசத்திலோ, மனைவி வசத்திலோ கையளிப்பது என்பது பாதுகாப்பானதல்ல. ஆனால் நம்முடைய சித்தங்களை நாம் துணிந்து தேவனிடத்தில் கையளித்து விடலாம். ஏனெனில் அவருக்கு தங்களை ஒப்பு கொடுத்துள்ளவர்கள் அனைவருக்குமான ஆசீர்வாதத்தின் விஷயத்தில் உள்ள அவரது தெய்வீக ஏற்பாட்டினையும் அவரது மகா அன்பையும் இரக்கத்தையும் மற்றும் ஞானத்தையும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய சித்தத்தை கையளிப்பது அல்லது ஒப்பு கொடுப்பது என்பது முதலாம் படி மாத்திரமே ஆகும். அடுத்து வருவது தினந்தோறும் சிலுவை எடுத்துக்கொண்டு நம்முடைய சொந்த சித்தத்தையும் நம்முடைய நண்பர்களுடைய சித்தத்தையும் மற்றும் பல்வேறு எதிர்க்கும் செல்வாக்கையும் எதிர்த்து கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்வதாகும். கிறிஸ்தவனாய் இருப்பது என்பது ஆட்டுக்குட்டியானவரின் பின்னடியாராக இருப்பதாகும். இயேசு பிதாவின் சித்தத்தை செய்யத்தக்கதாக தம்முடைய சித்தத்தை ஒப்பு கொடுத்து விட்டது போலவே அவரது பின்னாடியார்கள் அனைவரும் கூட காணப்பட வேண்டும். யோவான் 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். இப்படியாக இயேசுவிடத்தில் வந்து அவரது சித்தத்தையும் பிதாவின் சித்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் பரிசுத்த ஆவியினுடைய ஜெனிப்பித்தலை அடைகின்றோம். மற்றும் அது முதல் தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனுடைய சுதந்திரவாளிகளாக, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரர்களாக காணப்படுவோம். நாம் அவரோட கூட பாடுபடுவோமானால் அவரோட கூட மகிமைப்படுத்தப்படுவோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அது முதற்கொண்டு வேதாகமத்தின் மூலமாக கர்த்தருடைய குரலானது நம்மிடம் பேசிக் கொண்டிருப்பதை நாம் கேட்க ஆரம்பிப்போம். மற்றும் மாபெரும் வெளிச்சமானது நம்முடைய ஜீவியங்களுக்குள் கடந்து வருகின்றதா இருக்கும். நம்முடைய புதிய கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது அனைத்துமே வித்தியாசமாய் தோன்ற ஆரம்பிக்கும். பரம ஆசீர்வாதங்கள், பரம நம்பிக்கைகள், பரம விருப்பங்களோடு ஒப்பிடுகையில் பூமிக்குரிய வெற்றிகள், பூமிக்குரிய சோதனைகள், பூமிக்குரிய சந்தோஷங்கள் மற்றும் பூமிக்குரிய துக்கங்கள் ஒரு பொருட்டானவைகள் அல்ல. நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்கள் ஆகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஆமென்.